ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பொரிச்ச கருவாடு வச்சு ஒரு தக்காளி கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து தக்காளி வந்து நான் பெரிய தக்காளியை ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை ரெண்டு பச்சை மிளகா, பூண்டு ரெண்டு மூணு பூண்டு இடித்து வச்சுருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவாடு வந்து வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து எல்லா கருவாடும் நம்ம போட போகிறதில்ல. அதில் ஒரு மூணு துண்டு கருவாடு மட்டும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அதே எண்ணெயில் கடுகு ஜீரகம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க சவாலை வந்து போட்டுக்கலாம். சவாலை நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது கூட பார்த்திங்கன்னா நம்ம இடித்து வச்சுருக்க அந்த பூண்டும் பச்சை மிளகா வந்து போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதங்கட்டும். எல்லாமே நல்லா பிரட்டி விட்டுட்டு அதுக்கு மசாலா போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா அஞ்சு நிமிஷத்தில் பட்டுன்னு செஞ்சிடலாம். சூப்பராக இருக்கும். ஈஸியாக இரு ஈஸியான வேலையும் கூட சிம்பிளாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அதுக்கு மஞ்சள் தூள் வந்து அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகாத்தூள் வந்து காரமான மிளகாத்தூள், அதனால் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ நல்லா வதங்கட்டும். நமக்கு மிளகா பொடி தேவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி, காரம் இல்லைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து அதில் போட்டு நல்லா மசிச்சு எல்லாம் பிரட்டி விட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். உப்பு போட்டு, உப்பு வந்து நம்ம கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஏன்னா கருவாடில் வந்து உப்பு இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பத்தலைன்னா லாஸ்ட்டில் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டு நல்லா பிரட்டி விட்டோன்னா சீக்கிரமாக வந்து தக்காளி வெங்காயம் எல்லாம் நல்லா வெந்துடும். அதை நல்லா பிரட்டி விட்டு அப்படி மூடி வச்சிடலாம். மூடி வச்சு நல்லா வெந்ததுக்கப்புறமா நாம் தண்ணி ஊற்றி வேக வச்சு கருவாடு போட்டுக்கலாம். இப்போ நல்லா வேகட்டும். வெந்து நல்லா மசிஞ்சிருச்சு பாருங்கள். இடையில வந்து ஒரு டைம் வந்து பிரட்டி விட்ருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா தக்காளி எல்லாம் நல்லா வெந்து உடஞ்சி வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி கரெக்டாக எடுத்திருக்கேன். நமக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா பிரட்டி விட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வெந்தயப்பொடி வந்து லைட்டாக ஒரு ஒரு சிட்டிகை அவ்வளோ போட்டுக்கலாம். போட்டுட்டு இது கூடவே காயப்பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காயப்பொடியும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடவே நம்ம வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே கருவாடும் போட்டுக்கலாம். ஏன்னா கருவாடு வந்து நம்ம வறுத்து பொரித்து எடுத்துருக்கனால கட்டியாக இருக்கும், வேகணும் இல்லையா? அதனால் இந்த இதுலேயே வந்து நம்ம இப்போ கொதிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த கருவாடு வந்து நமக்கு எவ்வளோ கருவாடு தேவையோ அதை வந்து நல்லா பொடியாக ஒடிச்சு போட்டுக்கலாம். ஒடிச்சு போட்டு அது கூடவே வேகும்போது நல்ல வாசனையாகவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். சொல்லவே முடியாது அந்தளவுக்கு ஒரு டேஸ்ட்டு. ஒரு ஈஸியான சிம்பிளான ரெசிபி தான் அது. பாக்ஸு லஞ்சு பாக்ஸுக்கெல்லாம் கொடுத்து விட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுத்து விட்றது கொஞ்சம் கவனமாக கொடுக்கணும். ஏன்னா முள் இருக்கும், அதனால் அவங்களுக்கு நம்ம பார்த்து செய்யணும். அப்படி இல்லைன்னா நம்ம முள்ளை எடுத்துட்டு அந்த கட்டியான பகுதியை மட்டும் நம்ம ஒடிச்சு போட்டு அந்த மாதிரி செஞ்சோன்னா குழந்தைங்களுக்கு கொடுத்து விடலாம். ஈஸியாக இருக்கும், அவங்க சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா வெந்து எண்ணெயெல்லாம் தெளிஞ்சு வந்திருக்கு. செம்ம வாசனை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க.